சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் முடிந்திட உதவி வழங்கியவர்கள் திரு நடராசா கருணாகரன் திருமதி கருணாகரன் மனோராணி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி போற்றும் என்றும் காக்கும் மக்களின் துயர் போக்கிடும் புலம் பெயர் தேசத்து தமிழ் மக்களே தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே மறக்கலாகுமோ உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாகுமோ ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்துடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் பார்க்கும் நிறுவகம்